மேடையிலே பேசுகிற போது edappadi palanisamy சொல்கிறார், மக்கள் கடலில் நீந்தி வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்று சொல்கிறார். கேமராவை இந்த சைடு திருப்பவே இல்லை. மக்கள் கடல் எங்கே இருக்கிறது என்று காட்ட வேண்டும் அல்லவா? விஜய் கூட அண்மையில செயற்குழுல அறிவிச்சிட்டாரு, நீங்க இலவு காத்த கிளி மாதிரி நல்ல முடிவா எடுங்க, திமுகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிற வாக்குகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தணும் ஒருமுகப்படுத்தணும் நீங்க வடை சுட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா விஜய் ஒரே அடியா அடிச்சிட்டாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளர்ன்ட்டாரு. இப்ப விஜய முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அவரை கூட்டணியில சேர்த்தீங்களா? யார கூட்டணியில் நீங்க சேர்க்க போறீங்க? அதையே மக்களுக்கு இதுவரைக்கும் நீங்க தெளிவுபடுத்தல. edappadi palanisamy வீடு இல்லாதவரா? எடப்பாடி பழனிசாமிக்கு முகவரி இல்லையா? எதற்காக தனியார் ஹோட்டலில் போய் அமித்ஷா அழைக்கிறார் என்பதற்காக போய் உட்கார்ந்து கூட்டணி பேசுகிறீர்கள்? ஜெயலலிதா இருந்திருந்தால் பாஜக தலைமையிலான அணி என்று பேச்சு தமிழ்நாட்டு அரசியலில் எழுந்திருக்குமா? edappadi palanisamy வாய் திறக்கவே இல்லையே. அமித்ஷாவே பேசி அறிவிக்கிறாரு. நான் சொல்றேனே, இங்க இருக்கிற பிளாட்ஃபார்ம் ரெண்டு தான், திமுக அதிமுக. இதை தவிர்த்து ஒரு பிளாட்ஃபார்ம் இங்க இல்ல. இந்த ரெண்டு கட்சிகள் தான் தேர்தலை சந்திக்கிற வல்லமை பெற்றிருக்கிற கட்சிகள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy நேற்று அவருடைய பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க? அதுக்கு வரவேற்பு எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க? அவங்க கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தொடங்கி இருக்காரு. பாஜக தலைவர்களும் அங்க வந்திருக்காங்க.
அதாவது இந்த ரோட் ஷோ என்பதை முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் துவக்கி வைத்தார். இந்த தேர்தலை மையமாக வைத்து, 2026 தேர்தலை மையமாக வைத்து தஞ்சை மாவட்டத்திலே ஒரு ரோட் ஷோ நடத்தினார். அண்மையிலே மதுரையிலே ஒரு ரோட் ஷோவை நடத்தினார். அந்த இரண்டு ரோட் ஷோக்களும் ஏற்படுத்திய தாக்கத்தில் ஒரு 25% தாக்கத்தை கூட edappadi palanisamy துவக்கி இருக்கிற இந்த பயணம் ஏற்படுத்தவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைக்கு துவங்கி இருப்பது என்பது கொங்கு மண்டலத்தினுடைய மைய பகுதி. கொங்கு மண்டலம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜிப்ரால்டர் கோட்டை என்று அதிமுக வர்ணிக்கின்ற பகுதி. பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருப்பதாக சொல்லப்படுகிற பகுதி. இந்த இரண்டு கட்சியினுடைய கூட்டணி அமைந்து ஒரு பிரச்சார பயணத்தை பேரண்ட் பாடின்னு சொல்லப்படுகிற அதிமுக என்பதுதான். என்னதான் பாஜக வந்து அதிமுக வந்து தலைமை இல்லை, நாங்க தான் தலைமை தாங்குறோம், ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து அரசை அமைக்க போறோம்னு சொன்னாலும் இங்க மேஜர் பார்ட்னர் அதிமுக தான். அதிமுகவை மையப்படுத்தித்தான் பாஜக அரசியல் செய்ய வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அந்த பிரச்சார பயணத்தை கொங்கு பகுதியிலிருந்து மேற்கொள்கிறார். எவ்வளவு ஆரவாரம், எவ்வளவு உற்சாகம் இருக்க வேண்டும். எனக்கு இந்த நேரத்தில் 2006லிருந்து 2011 வரை கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா கொடநாட்டு எஸ்டேட்டிலிருந்து வெளியில் வரவே இல்லை.
மூன்று இடங்களில் அவர் மையமாக வைத்து தன்னுடைய தேர்தல் வியூகத்தை வகுத்து அறப்போராட்டம் என்று அறிவித்து வந்தார். அந்த செய்திதான் நினைவுக்கு வருகிறது. ஒன்று மதுரை, இன்னொன்று திருச்சி, இன்னொன்று கோயம்புத்தூர். இந்த மூன்று பகுதிகளை மையமாக வைத்து அவர் வருகிற போது ஏறக்குறைய 10 லட்சம் பேர் திரண்டிருந்தார்கள் மூன்று பகுதிகளிலும். திருச்சியிலே 10 லட்சம் பேர், மதுரையிலே 10 லட்சம் பேர், கோவையிலே 10 லட்சம் பேர். அதுதான் ஒரு மிகப்பெரிய எழுச்சி. இன்னமும் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அதிமுக என்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் edappadi palanisamy. ஆனால் அப்படி ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. நேற்றைக்கு நயினார் நாகேந்திரன், எல் முருகன் ஒன்றிய அமைச்சர் எல்லோரையும் வைத்துக் கொண்டு மேடையிலே பேசுகிற போது edappadi palanisamy சொல்கிறார், மக்கள் கடலில் நீந்தி வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்று சொல்கிறார். கேமராவை இந்த சைடு திருப்பவே இல்லை. மக்கள் கடல் எங்கே இருக்கிறது என்று காட்ட வேண்டும் அல்லவா? ஓரிரு தொலைக்காட்சிகளில் பார்க்க நேர்ந்தது. ஒரு 800-லிருந்து 1000 பேருக்குள்ளாகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பாக கூட்டம் நிற்கிறது. அவர்களுடைய தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஜே நியூஸ்ல நேற்று லைவ் ரிலே போது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ரோட்ல சாலையினுடைய இரு மருகிலும் யாருமே இல்லை, மனித தலைகளே இல்லாமல் வெறும் வாகனங்கள் மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றன. எங்கிருந்து ஊர்ந்து வந்தோம் என்று edappadi palanisamy சொல்கிறார் என்று எனக்கு புரியவே இல்லை. இன்னொன்று ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த பயணத்தை துவங்குவதற்கு முன்பாக பல்வேறு பிரதிநிதிகளை சந்திக்கிறார் edappadi palanisamy. அத்தகைய சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகளை அவர் சந்தித்து கலந்துரையாடுகிற ஒரு நிகழ்வு எல்லா ஊடகங்களிலும் நேற்று செய்தியாக அது வெளியாகி இருக்கிறது. அப்போது ஒரு விவசாயி எழுந்து கேட்கிறார், நீங்கள் எங்களுடைய பகுதிக்கு நிறைவேற்றி தருவதாக சொன்ன அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இன்னமும் நிறைவேற்றப்படாமலேயே இருக்கிறது என்று பேசுகிற போது edappadi palanisamy குறுக்கிட்டு சொல்கிறார், நாங்கள் அதை செய்து கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருந்தோம், மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று சொல்றார். மத்திய அரசு யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. நீங்கள் யாருடைய கூட்டணியில் இருக்கிறீர்கள்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவை என்று சொன்ன ஒரு திட்டத்தை உங்களுக்கு வழங்குவதற்கு மத்திய அரசு தயாராக இல்லை என்று சொன்னால் என்ன கூட்டணி? என்ன தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி நீங்கள் கடந்த காலத்தில் கூட்டணியில் இருந்தீர்கள், இப்போது எந்த அடிப்படையில் கூட்டணியிலே சேர்ந்திருக்கிறீர்கள் என்கிற கேள்வி எழுகிறது. இன்னொன்றையும் நாம் இந்த நேரத்தில் பேசியாக வேண்டும். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு அனுமதிக்கவில்லை என்று edappadi palanisamy சொல்கிறார் அல்லவா? அண்மையிலே ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். செங்கோட்டையன் கூட அம்மா படம் இல்லை, நான் எப்படி இதில் பங்கேற்க முடியும் என்று சொல்லி புறக்கணித்தார். நன்றாக உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி ஒரு நிகழ்வை நடத்திராத திட்டத்துக்கு, செயல்படுத்தாத திட்டத்துக்கு பாராட்டு விழாவாக நடத்தி அதில் edappadi palanisamy வந்து ஏற்புரை நிகழ்த்தினாரே, அந்த நாடகம் எதற்காக அரங்கேற்றப்பட்டது? இதையெல்லாம் edappadi palanisamy மக்களுக்கு முன்பாக சொல்லியாக வேண்டும். எனவே இந்த பயணத்தில் மொத்தமாக அதிமுக அம்பலப்பட்டு நிற்கிறது. edappadi palanisamy பலமாக இருப்பதாக அறியப்படுகிற கொங்கு பகுதி, ஏன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் வந்து விட்டார் என்றுதான் எல்லோரும் ஆராதித்து மகிழ்ந்ததாக அதிமுகவிலே ஒரு தரப்பு சொன்னது. SP வேலுமணியிலிருந்து தங்கமணியிலிருந்து எல்லோரும் அதைத்தான் சொன்னார்கள். இப்படி கொங்கு பகுதியில் பலமாக இருக்கிற இடத்திலேயே இதுதான் நிலைமை என்று சொன்னால் தென் மாவட்டத்தில் என்ன நிலைமை, சிவகங்கை, மதுரை போன்ற இடங்களில் என்ன நிலைமையாக இருக்க போகிறது, போக போகத்தான் பார்க்க போகிறோம். இதை விட இன்னும் கூடுதலாக வட மாவட்டத்தில் பலமிழந்து போயிருக்கிறது அதிமுக என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிற வட மாவட்டங்களில் எல்லாம் இன்னும் அதிமுகவினுடைய இந்த பயணம் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும் என்று கேட்டால், அவர்களினுடைய அடர்த்தியான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய, பாஜகவுக்கும் அடர்த்தியான வாக்கு வங்கி இருப்பதாக சொல்லப்படுகிற கொங்கு மண்டலத்திலேயே எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் பிற பகுதிகளிலும் edappadi பழனிசாமியுடைய இந்த பயணம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றுதான் கருதுகிறேன்.
ஆனா அவங்க சோசியல் மீடியால அதிமுகவினர் கூட்டம் இருக்கிற போட்டோ வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி கூட்டம் நிறைய வந்திருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் அதோட சேர்த்து பாஜகவோடு இணக்கமான ஒரு சூழல் இல்லைன்னு வெளியில எல்லாம் பேசப்பட்டு வந்த நிலையில பாஜக தலைவர்களும் edappadi palanisamy இருந்த அந்த மேடைக்கு வந்துட்டாங்க, நாங்க ஒரு பலமான கூட்டணியாக இருக்கிறோம், இன்னும் மேலும் புதிய கட்சிகள் இதுல வரும்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இதை வந்து தொடர்ச்சியாக edappadi palanisamy சொல்லிக் கொண்டே வருகிறார். 2019 நாடாளுமன்ற பொது தேர்தலின் போதும் பலமான கூட்டணி அமையும் என்று சொன்னார். யார் அந்த பலமான கூட்டணி என்று 2019 இந்த நாடு பார்த்தது. மீண்டும் 2011 சட்டமன்ற பொது தேர்தலின் போதும் பலமான கூட்டணி அமையும், புதிய கட்சிகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னார். இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆனால் யாருமே வந்து சேர்வதற்கு தயாராக இல்லை. ஒரே ஒரு செய்திதான், மாநிலங்களவை உறுப்பினரினுடைய பொறுப்பு என்பது எத்தகைய பொறுப்பு? நோகாமல் அப்படியே நாடாளுமன்றத்திற்குள்ளே செல்ல வேண்டிய அந்த பொறுப்பு. 2026 உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை தரப்படும் என்று இப்போது உயிர்ப்போடு இருக்கிறதா இல்லையா என்கிற நிலையில் இருக்கிற தேமுதிகவுக்கு இவங்க ஒரு ஆஃபரை கொடுத்தாங்க அதிமுக தரப்புல இருந்து. அதிமுக கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் ராஜ்யசபா தரோன்னு ஒரு ஆஃபரை தங்க தாம்பூலத்தில் வைத்து அந்த வாய்ப்பை கொண்டு போய் தேமுதிகவுக்கு கொடுக்குது அதிமுக. தேமுதிக என்ன செஞ்சிருக்கணும்? இன்முகத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு 2026 ஒரு ராஜ்யசபா கன்ஃபார்மு, ஒரு 15-20 தொகுதிகளை கேட்டு பெறலாம்னு இந்த கூட்டணிக்கு மனமகிழ்வோடு இசைவு தெரிவித்திருக்கணுமா இல்லையா? பிரேமலதா விஜயகாந்த் என்ன செய்தார்? அந்த ஆஃபரை ஏற்கிறோம்னு சொல்லல, மறுக்கிறோம்னு சொல்ல. மறுக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க சொல்லி அனுப்பிய செய்தியை நாங்கள் தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம், இங்கே எல்லாமே தேர்தல் கணக்கு தான், தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்க கூட்டணிக்கு வர்றனா வரலையான்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்க முடிவு பண்ணாதீங்கன்னு பொருள். அதாவது உயிர்ப்போடு இருக்கிறதா இல்லையா என்கிற நிலை அறியாமல், விஜயகாந்தினுடைய மரணத்திற்கு பிறகு இன்னும் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை யாருக்கும் தெரியல. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற தேமுதிகவே உங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இல்லாத நிலையில் வேறு எந்த புதிய கட்சி உங்களோடு வந்து சேரும்? இப்ப edappadi palanisamy பாடிய அதே பாட்டை தான் பாரதிய ஜனதா கட்சியினர் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த புதிய கட்சி? எங்கிருந்து வந்து சேருவா சார்? நீங்க தமிழ்நாட்டுல மக்களுக்கு அறியப்பட்டிருக்கிற கட்சின்னு ஒரு 10 கட்சியினுடைய பட்டியலை போட்டீங்கன்னா அதுல 8 கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியில இருக்கு. 9வது கட்சி திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கு. 10வது கட்சி அதிமுகவா இருக்கு. அப்ப இதுல 9 பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அதிமுக மட்டும் ஒரு இடத்துல இருக்கு. இங்க பேஸ் வந்து அதிமுக திமுக தான். இந்த 2 கட்சிகளை மையப்படுத்தி தான் கூட்டணி. இந்த 2 கட்சிகளை மையப்படுத்தி தான் நீங்க தேர்தலை சந்திக்க முடியும். ஏன்னா கிளை கழகங்கள் வரை கட்டமைப்பு, பூத் ஏஜென்ட் எல்லாம் வச்சு தேர்தலை நடத்துவதற்கான, தேர்தலை அணுகுவதற்கான அந்த முழு கட்டமைப்பு இந்த 2 கட்சி கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த 2 கட்சி தான் தேர்தலை சந்திக்க முடியும், 100 விழுக்காடு சந்திக்க முடியும். மற்றவங்க எல்லாம் கேண்டிடேட் புறப்பட்டு போயிடுவாங்க, அது வேறு. அது தேர்தலை சந்திப்பதல்ல. தேர்தல் என்பதற்கு பின்னால் ஏகப்பட்ட பணிகள் இருக்கின்றன. அதை செய்வதற்கு வல்லமை படைத்திருக்கிறது 2 கட்சி தான். இப்ப அறியப்பட்டிருக்கிற கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணியில இருக்கு. மக்களுக்கு அறியாத கட்சிகள்னு சில கட்சிகள் இருக்கலாம். கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, சென்னையில இருக்கிறவங்களுக்கு அந்த கட்சி பேர் தெரியாது. சென்னையில கட்சி இருக்கும், திருநெல்வேலியில இருக்கிறவங்களுக்கு அந்த கட்சி பேர் தெரியாது. இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் வந்து சேர்ந்து என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும் நினைக்கிறீங்க? கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை இருக்கக்கூடிய கட்டமைப்பு மக்களிடத்திலே சென்று சேர்ந்திருக்கிற தலைவர்கள் யாராவது உங்களோடு வருவதற்கு தயாராக இருக்கிறார்களா? விஜய் கூட அண்மையில செயற்குழுல அறிவிச்சிட்டாரு, நீங்க இலவு காத்த கிளி மாதிரி நல்ல முடிவா எடுங்க, திமுகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிற வாக்குகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தணும் ஒருமுகப்படுத்தணும்னு நீங்க வடை சுட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா விஜய் ஒரே அடியா அடிச்சிட்டாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளர்ன்ட்டாரு. இப்ப விஜயை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அவரை கூட்டணியில சேர்த்துக்கிட்ட, யார கூட்டணியில் நீங்க சேர்க்க போறீங்க? அதையே மக்களுக்கு இது வரைக்கும் நீங்க தெளிவுபடுத்தல. உங்களுடைய அரசியல் நகர்வு என்ன? எனவே இது வந்து தொண்டர்களை ஏமாற்றுவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக பேசப்படுகிற சொல்லப்படுகிற செய்தி. புதிய கட்சிகள் எதுவும் கூட்டணிக்கு வரப்போறதில்லை. இன்னொன்னு, பாஜகவோடு இணக்கமாக இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா பாஜகவினுடைய தலைவர்கள் வந்துட்டாங்கன்னு. பாஜகவினுடைய தலைவர்கள் நயினார் நாகேந்திரனும் எல் முருகனும் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. போக போக தான் தெரியும் இன்னும் யார் வரப்போறாங்க யார் வராம இருக்க போறாங்கன்னு சொல்லி. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா சார், நேற்றைக்கு முன்தினம் அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர், அதிமுகவை துவங்கிய போது எம்ஜிஆரோடு உடனிருந்தவர்களில் ஒருவரான அன்வர் ராஜா பேசினாரு. அன்வர் ராஜாவினுடைய குரல் அதிமுகவினுடைய கடைமட்ட தொண்டனினுடைய குரலாக நான் பார்க்கிறேன். அப்போ அன்வர் ராஜாவினுடைய குரல் எத்தகைய குரலாக இருந்தது? பாரதிய ஜனதா கட்சி இங்கே காலூன்றவே முடியாது, பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று துடிக்கிறது. இங்கே மேஜர் பார்ட்னர் யாருன்னா அதிமுக தான், அதிமுக தலைமையிலான அரசு தான் அமையும். இதெல்லாம் அன்வர் ராஜா பேசிய கருத்து. அப்போ தொண்டர்கள் இன்னும் சிங்க் ஆகலன்றதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? பாஜகவினுடைய தொண்டர்கள் என்ன மனநிலையில இருக்காங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, துணை முதலமைச்சரா பாஜகவிலிருந்து ஒருவர் வருவார், அமைச்சர் பதவிகள் பாஜகவுக்கு கிடைக்கும்ங்கிற கனவுல இங்க இருக்காங்க. அதிமுகவினுடைய தொண்டர்கள் இல்ல இல்ல தனி பெரும்பான்மையோடு நம்முடைய அரசு அமையுங்கிற மனநிலையில இருக்காங்க. இன்னும் தொண்டர்களே சிங்க் ஆகாம இருக்காங்க. இதுல புதிய கட்சிகள் எங்கிருந்து வந்து சேரும்? அதற்கான வாய்ப்புகள் கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
மறைமுகமா edappadi palanisamy சில கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார் அப்படிங்கிறத பத்தி நீங்க சொன்னீங்க. விஜய், சீமான் போன்றவர்களுக்கு அழைப்பு விடுத்தாரு. ஆனா அவங்க யாரும் வர மாதிரி தெரியல. இன்னும் அதிமுக வந்து ஒரு பலவீனமான நிலையில இருக்கிறதா தான் பாக்குறீங்களா? இந்த அழைப்பு வந்து அதை தான் சொல்லுதா?
இல்ல, 100 விழுக்காடு பலகீனமான நிலையில தான் சார் அதிமுக இருக்கு. நான் அதிமுகவினுடைய 10 ஆண்டு கால 15 ஆண்டு கால வரலாறோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். இப்போ edappadi palanisamy விடுத்திருக்கிற அறைகூவலை 2014 நாடாளுமன்றத்தினுடைய பொது தேர்தல், இந்த நாடே வேறு ஒரு மாற்றத்துக்கான எதிர்பார்ப்போடு இருந்தது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு 2 முறை அதிகாரத்தில் இருந்தது. 2004 வாஜ்பாய் அரசை வீட்டுக்கு அனுப்பியதற்கு பிறகு 2004 இருந்து 2009 வரை மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் தான் லீட் பண்ணுச்சு. 2009 இருந்து 2014 வரைக்கும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் தான் லீட் பண்ணுச்சு. மன்மோகன் சிங் தான் பிரதமர். அப்ப நாடு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குது. 2Gயின் பெயரால் ஒரு ஊழல் நடந்துருச்சுன்னு சொல்லி இந்த நாடு முழுமைக்கும் ஒரு பிரச்சாரம் கையில் எடுக்கப்பட்டிருக்கு. யார் அந்த மாற்று என்கிற போது சர்வரோக நிவாரணி யாருன்னா மோடி தான்னு சொல்லி பிரச்சாரம் நடக்குது. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பிரச்சாரம் துவங்குது. 2014 ஜனவரியில தமிழ்நாட்டுல வைகோ டிக்ளேர் பண்றாரு, நான் வந்து பாஜக கூட்டணிக்கு போறேன், ஏற்கனவே கடந்த காலத்தில் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மாண்பு இங்க பாதுகாக்கப்படும்னு ஒரு முகம் கொடுத்துட்டாரு. ராமதாஸ் போய் சேர்றாரு, விஜயகாந்த் போய் சேர்றாரு. இப்படி இதுவரைக்கும் ஃபார்ம் ஆகாத ஒரு அலையன்ஸ் இங்க ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்தியா முழுமைக்கும் மோடி வர வேண்டும் என்கிற அலை வீசுது. ஆனா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஒரு நரேஷன் செட் பண்றாங்க. இங்க என்ன செட் பண்றாங்கன்னா, மோடியா லேடியான்னு கேக்குறாங்க சார். அப்ப பிரச்சார யுக்தி எப்படி வகுக்கப்படுதுன்னா, பாஜகவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், நாங்க தான் எமர்ஜிங் போர்ஸ் அகில இந்திய அளவுலன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அதிமுகவினுடைய பிரச்சார மேடைகளில் எல்லாம் அம்மா இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறார், அம்மா சொல்பவர் தான் பிரதமராக வருவார், இல்லை என்றால் அம்மா தான் பிரதமராக வருவார்னு பேசிட்டாங்க. இது 2014 பிரச்சார யுக்தி. என்ன தெரியுமா நடந்தது? ரெண்டே ரெண்டு இடங்களை தவிர்த்து, கன்னியாகுமரியையும் தருமபுரியையும் தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 37 இடங்களில் மகத்தான வெற்றி பெற்றது அதிமுக.
அதிமுக எந்த கூட்டணியும் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். அங்க 2014ல நடந்து முடிஞ்சுதா? மீண்டும் 2016க்கு வாங்க. 234 தொகுதியிலையும் தனியரசு, தமீமுன் அன்சாரி, கருணாசு, ஷேக் தாவூது, இன்னும் கொஞ்சம் பேர்லாம் இருந்தாங்க அந்த கூட்டணியில. எல்லோரையும் சேர்த்து இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட வச்சாங்க. பெரிய கூட்டணின்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன அமைப்புகள். அந்த அமைப்புகளை உள்ளடக்கி கொண்டு 234 தொகுதியிலும் போட்டியிட்டு நீண்ட காலத்துக்கு பிறகு இரண்டாவது முறையாக அதிமுக தொடர் வெற்றியை குவிச்சிச்சு. 2011ல பெற்ற வெற்றியை 2016ல பெற்றாங்க. கூட்டணி வலிமையே கிடையாது. எந்த பெரிய கட்சியும் சொல்லிக்கிற அளவுக்கு அதிமுக கூட்டணியில இல்ல. 234 தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம். இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு தேர்தலை அதிமுக இனி அணுகுமா? யோசிச்சு பாருங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் இப்ப இருக்கா? இப்படி கடந்து வந்திருக்கிற கட்சியினுடைய வரலாற்றில் நீங்க என்ன பண்றீங்கன்னா, 2019ல பலமான கூட்டணி அமையும் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்க, அமையல. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், அதிமுக பலகீனப்பட்டு போயிருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். அருண் ஜேட்லியிலிருந்து எல்.கே. அத்வானி வரை கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு எங்கே போனார்கள்? போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவினுடைய இல்லத்தினுடைய வாயிலில் போய் நிற்பார்கள். 2004ல பாஜக கூட்டணியில போட்டியிட்டுச்சு அதிமுக. அந்த சுகுமார் நம்பியார் போன்றவர்களெல்லாம் வேட்பாளர்களா போட்டியிட்ட காட்சிகளை இன்னைக்கு நாம மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தேர்தலில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அம்மையார் ஜெயலலிதாவை சந்திப்பதற்கு எல்.கே. அத்வானி உட்பட நான் சொன்ன அருண் ஜேட்லியிலிருந்து அத்தனை தலைவர்களும் ஜெயலலிதாவினுடைய வீட்டு வாசலுக்குத்தான் போய் கூட்டணி பேசினார்கள். நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவுக்கென்று தலைமை அலுவலகம் இல்லையா? எம்ஜிஆர் மாளிகை என்று இவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டி போட்டிருக்கீங்களா? எதற்காக அந்த கட்டடத்தை கட்டி போட்டிருக்கீங்க? edappadi palanisamy வீடு இல்லாதவரா? எடப்பாடி பழனிசாமிக்கு முகவரி இல்லையா? எதற்காக தனியார் ஹோட்டலில் போய் அமித்ஷா அழைக்கிறார் என்பதற்காக போய் உட்கார்ந்து கூட்டணி பேசுகிறீர்கள்? ஜெயலலிதா இருந்திருந்தால் பாஜக தலைமையிலான அணி என்று பேச்சு தமிழ்நாட்டு அரசியலில் எழுந்திருக்குமா? கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு பேச்சு தமிழ்நாட்டு அரசியலில் எழுந்திருக்குமா? இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், ஜெயலலிதாவை பேச விடாமல் பக்கத்தில் உட்கார வைத்து அமித்ஷா மட்டுமே கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட்டு விட்டு போய்விட முடியுமா தமிழ்நாட்டிலிருந்து? ஆனா இங்க எல்லாம் நடந்திருக்கு. edappadi palanisamy வாய் திறக்கவே இல்லையே, அமித்ஷாவே பேசி அறிவிக்கிறாரு. நான் சொல்றேனே, இங்க இருக்கிற பிளாட்ஃபார்ம் ரெண்டு தான், திமுக அதிமுக. இதை தவிர்த்து ஒரு பிளாட்ஃபார்ம் இங்க இல்ல. இந்த ரெண்டு கட்சிகள் தான் தேர்தலை சந்திக்கிற வல்லமை பெற்றிருக்கிற கட்சிகள். அப்படி இருக்கிற நிலையில் அதிமுகவை கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் தான் இந்த தேர்தலில் மேஜர் ரோல் பிளே பண்ண போறோம் அமித்ஷா சொல்றாரு. கைகட்டி வாய்ப்பட்டி வேடிக்கை பார்க்கிறாரு edappadi palanisamy. இதை விட ஒரு சாட்சி வேண்டும் அதிமுக வீக்கா இருக்குன்னு சொல்றதுக்கு. இரவோடு இரவாக புறப்பட்டு போறார் சார் டெல்லிக்கு. சக சட்டமன்ற உறுப்பினர்களிடத்துல சொல்லிட்டு வர்றாரு, நாளை காலை சட்டப்பேரவையில சந்திப்போம்னு சொல்லிட்டு 4 மணிக்கு புறப்படுறாரு. மறுநாள் காலையில் டெல்லியில நிற்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே அதிர்ச்சி. மெரினா பீச்ல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க சட்டமன்ற உறுப்பினர்கள், செய்தி வருது டெல்லிக்கு போயிட்டார் எடப்பாடி. அண்ணன் நேத்து இங்க வர்றதால சொல்லிட்டு போனாருன்னு கேக்குறாங்க.
அப்ப ஏன் அவசர கதியில் அள்ளி தெளித்ததை போல ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் புறப்படுங்க? அதுல கூட ஒரு தெளிவு இருந்துச்சா? பத்திரிகையாளர்கள் டெல்லியில கேட்டாங்களே, நீங்க என்ன சொல்லி இருக்கணும்? என்ன திருட்டுத்தனமாவா போயிட்டீங்க? கூட்டணி பேசதானே சார் போனீங்க, இதுல என்ன சார் மறைவு? இதுல எதற்கு ஒளிந்து கொள்ள வேண்டிய அவசியம்? நேரடியா சொல்ல வேண்டியதுதானே. அமித்ஷாவை இன்று மாலை சந்திக்கிறேன், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, விரைவில் நல்ல செய்தி வரும்னு சொல்ல வேண்டியதானே. கட்டடம் கட்டியிருக்கோம், பாக்குறதுக்கு வந்தோம் சொல்றீங்க. அப்போ அமித்ஷா எதை சொல்கிறாரோ அதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்கிற கடமைப்பாட்டோடு நீங்க நிற்கிறீங்க. அப்ப நீங்க வீக்கா இருக்கீங்கன்னு தானே பொருள். உங்களால துணிச்சலா கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தேன்னு கூட சொல்ல முடியல. ஏன்னா அமித்ஷா 4 மணிக்கு வர சொல்லிருக்காரு, போய் பார்த்த பிறகு அவர் என்ன சொல்றாரோ ஜி சொல்ற மாதிரியே பேசிக்கலாங்கிற மனநிலையில் தானே நீங்க பத்திரிகையாளர்களிடத்துல அத்தகைய பொய்ய சொல்லிட்டு போனீங்க. இதெல்லாம் இந்த நாட்டு மக்கள் பார்க்கவில்லையா? பார்க்க மாட்டார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அதிமுக முழுக்க முழுக்க பலகீனப்பட்டு போயிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் வரிசை கட்டி நிற்கின்ற உதாரணங்கள்.
நன்றி சார்.
நன்றி.